அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது பிரபஞ்ச தியான மையத்தின் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும். புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். உலகத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களுக்கு அடையாளம் உண்டு. அந்த அடையாளத்தை சொன்னால் அந்த பொருளினுடைய அந்த நாட்டினுடைய பெருமை தெரியும் அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்துக்கும் ஒவ்வொரு அடையாளம் உண்டு. உதாரணமாக இப்போது கலிஃபோர்னியா எடுத்துக்கிட்டோம்னா அங்கே ரொம்ப ஃபேமஸானது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பாதாம் பருப்புகள். இந்தியாவில் இருக்கக்கூடிய நாம் சாப்பிட்ற பாதாமில் கிட்டத்தட்ட எழுபது சதவீதத்துக்கு மேலே கலிஃபோர்னியாவில் தான் வருது. இந்த கலிஃபோர்னியா மாகாணத்தினுடைய அடையாளம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய இருந்தாலும் இந்த பாதாம் அப்படின்னா அது கலிஃபோர்னியா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதே மாதிரி உலக அதிசயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மச்சு பிச்சு, சீன பெருஞ்சுவர், இந்தியாவில் பார்த்தீங்கன்னா தாஜ்மஹால், தஞ்சை பெரிய கோயில், இந்த மாதிரி நிறைய அடையாளங்கள் உள்ள இடங்கள் உண்டு. அப்போ ஒவ்வொரு அடையாளமும் அதற்கு பின்னால் அதற்கு வரலாற்று பின்னணி உண்டு, சமூக அதன் அதை அதை சார்ந்து இருக்கக்கூடிய அடையாளங்களோடு அது கலந்து அது தனித்துவமாக தெரிகிறது. அந்த பொருளை சொன்னால் அந்த ஊரினுடைய அந்த நாட்டினுடைய விவரங்கள் தெரியும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களுக்கு இந்த அடையாளம் இருக்குது. இப்போது தமிழர்கள் அப்படின்னு பார்த்துட்டா அவங்களுக்கு இந்த வேஷ்டி சட்டை அப்படிங்கிறது ஒரு அடையாளம். வேஷ்டி சட்டை அணிந்து சென்றால் அவர்கள் தமிழர்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு அடையாளம் வந்தது. அதே போல் பார்த்திங்கன்னா இப்போது இந்த பஞ்சாபில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா தலையில் பெரிய ஒரு டர்பன் கட்டியிருப்பாங்க. டர்பன் கட்டியிருக்கிறவங்கெல்லாம் சீக்கியர்கள், அவர்கள் பஞ்சாபியர்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு அடையாளம் வந்துடுது. இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒரு தனித்துவமான அடையாளம் இருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சித்தர்கள் நம்முடைய குண்டலினி சக்திக்கு ஒரு அடையாளம் கொடுத்தாங்க. அந்த அடையாளம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாம்பினுடைய அடையாளம். இந்த பாம்பு பார்த்தீங்கன்னா எவ்வளவோ விலங்குகள், பறவைகள், ஊர்வன வகைகள் எவ்வளவோ இருக்குது. பாம்பை விட சக்தி வாய்ந்த விலங்குகள்லாம் இருக்குது. ஆனால் அவர்கள் ஏன் இந்த பாம்பை குண்டலினுடைய அடையாளமாக தேர்ந்தெடுத்தார்கள் அப்படின்னா அதுக்கு பின்னாடி சில விஷயங்கள் இருக்குது.
பாம்பு அப்படிங்கிறது குண்டலினுடைய அடையாளம். இந்த பாம்பானது மனிதர்களுக்குள்ளே எப்படி இருக்குது? ஒரு சாதாரண மனிதருக்குள்ளே இந்த பாம்பு குறியீடான அந்த குண்டலினி அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுருண்டு படுத்துக்கொண்டு தன்னுடைய வாலை தானே கவ்வியபடி இருக்கிறது அப்படின்னு அந்த அந்த படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது ஆங்கிலத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஊரோபோரஸ் சிம்பிள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு பாம்பு தன்னுடைய வாலை தானே கவ்விய நிலையில் இருக்கக்கூடிய அந்த சின்னத்தை, அந்த வடிவத்தை அவர்கள் ஊரோபோரஸ் என்று அழைக்கிறார்கள். இது சாதாரண மனிதர்களுக்கானது. ஆனால் இந்த குண்டலினி சக்தி மேலெழுந்து அது அடுத்த அடுத்த சக்கரங்களுக்கு நகர்வதை அவர்கள் செங்குத்தாக இரண்டு பாம்புகள் ஒன்றை ஒன்று பின்னிக்கொண்டு மேலேறுவதாக அல்லது ஒற்றை பாம்பு மேலேறி நிற்பதாக அவர்கள் அதை சித்தரிக்கிறார்கள். இதன் பொருள் என்ன? இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய விஞ்ஞானம் என்ன? ஏன் அந்த வகையில் அவர்கள் அதை குறிப்பிடுகிறார்கள் என்று பார்த்தால், சமீபத்தில் பென்சில்வேனியாவில் இருக்கக்கூடிய ஒரு பூங்காவில், மிருக காட்சி சாலையில், ஜூவில் ஒரு பாம்பு என்ன பண்ணுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய வாலை தானே கடித்து விழுங்க தொடங்கியிருக்கு. அதாவது தன்னுடைய வாலை தானே சாப்பிட தொடங்குது. சாப்பிட தொடங்கும் போது அது என்ன கேட்டிங்கன்னா, அது அதனுடைய இரைப்பை வரைக்கும் உள்ளே போயிடுது அந்த வால். இதன் பிறகு அது மிகுந்த போராட்டத்திற்கு பிறகு தன்னுடைய வாலை வெளியே எடுக்க முடியாமல் சிரமத்திற்கிடையே அந்த பூங்காவினுடைய அந்த ஜூவினுடைய ஊழியர்கள் வந்து அதை எடுத்திருக்கிறார்கள். அப்போ இந்த சாதாரணமாக ஒரு பாம்பு ஒரு இரையை விழுங்கும், அதை விழுங்கி ஜீரணம் பண்ணும். மிக அரிதான நேரங்களில் தான் இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. விலங்கியல் விஞ்ஞானிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது ஒரு புரியாத புதிர், ஏன் இந்த பாம்புகள் அந்த மாதிரி நடந்து கொள்கின்றன அப்படிங்கிற காரணம் புரியவில்லை என்று சொன்னாலும் சில கருத்துக்களை அவர்கள் முன்வைக்கிறார்கள். அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பாம்புகள் குழப்பமடையும் போது அல்லது அதிக வெப்பமான பகுதியில் இருக்கும்போது, தனக்கு நீண்ட நாட்களாக இரை கிடைக்காத போது இந்த மாதிரி நடந்து கொள்கின்றன. அதற்கு தன்னுடைய சுய உணர்வு மழுங்கும் போது, அது சுருண்டு படுத்திருக்கும் போது, தன்னுடைய வாயில் ஏதோ ஒன்று தட்டுப்படும் போது இந்த பாம்பு மயக்கத்தில், பசி மயக்கத்தில் உணர்வின்றி இருப்பதால் அதை ஒரு இரை என கருதி விழுங்க தொடங்குகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சாதாரண மனிதர்களுக்கு சித்தர்கள் இந்த குண்டலினியானது சுருண்டு படுத்து தன்னுடைய வாலை தானே கவ்வியிருப்பதாக கூறும் பொருள் என்னவென்றால், மனிதர்கள் உணர்வின்றி இருக்கிறார்கள், மயக்கத்தில் இருக்கிறார்கள், குழப்பத்தில் இருக்கிறார்கள் என்பதன் பொருள் தான் அது. அப்போ ஒரு மனிதன் மாயையிலிருந்து, மயக்கத்திலிருந்து அதாவது உணர்வற்ற தன்மையிலிருந்து வெளியே வருவதற்கான முதல் படி அந்த பாம்பு அந்த வாலை தன்னுடைய வாயிலிருந்து விடுவிப்பது. அந்த பாம்பானது தன்னுடைய வாயிலிருந்து தன்னுடைய வாலை விடுவிக்க தொடங்கும் அந்த கணம்தான் ஒரு மனிதருக்குள் குண்டலினியானது விழிப்பு பெற்றது என்று நாம் குறிப்பிடுகிறோம். இந்த விழி விழிப்பு பெற்ற இந்த குண்டலினியானது மீண்டும் சுருண்டு கொள்ளாமல், சுருண்டு கொள்வது என்பது தன்னுடைய வாலினுடைய அருகில் தன்னுடைய வாயை கொண்டு வருவது. அதாவது மீண்டும் குழப்பத்திற்குள், மயக்கத்திற்குள், உணர்வற்ற தன்மைக்குள் செல்வது. இதைத்தான் அந்த வாலும் வாயும் சந்திக்கும் புள்ளி. அப்போ இந்த குண்டலினி சக்தியானது அதிலிருந்து விலகி சு அந்த சுருண்டு கிடந்த அந்த நிலையிலிருந்து மாறி தன்னை உயர்த்தி கொள்கிறது, நிமிர்த்தி கொள்கிறது என்றால் அந்த மனிதர் உணர்வற்ற தன்மையிலிருந்து உணர்வு தன்மையை நோக்கி, விழிப்பற்ற தன்மையிலிருந்து விழிப்பை நோக்கி உயர்கிறார் என்று பொருள். அப்போ எந்த ஒரு மனிதருக்கு குண்டலினியானது சுருண்டிருக்கிறதோ, தன்னுடைய வா வாலை தானே கவி இருக்கிறதோ, அந்த மனிதன் குழப்பத்தில் வாழ்வான், உணர்வற்ற தன்மையில் வாழ்வான், ஒரு விலங்கை போல வாழ்வான், தான் என்ன செய்கிறோம் என்று அறியாமல் மூடனாக வாழ்வான். ஒரு குண்டலினி விழிப்பு பெற்ற மனிதருக்கும் குண்டலினி விழிப்பு பெறாத மனிதருக்குமான வேறுபாடு, மிகப்பெரிய வேறுபாடு என்னவென்றால், ஒரு மனிதர் உணர்வற்ற தன்மையில், விழிப்புணர்வற்ற தன்மையில் வாழ்வதுதான் சாதாரண மனிதனுடைய அடையாளம். ஆனால் ஒரு உணர்வுத்தன்மை மிக்க விழிப்புணர்வு கொண்ட ஒரு மனிதருடைய அடையாளம் என்னவென்றால், தன்னுடைய வாலிலிருந்து தானே விடுபடுவது. தன்னுடைய வாலிலிருந்து தானே விடுபடுவது என்றால் என்னவென்றால், ஒரு மனிதன் எப்படி வாழ்கிறான் என்றால் அவன் தனக்குள்ளே வாழ்கிறான். எப்படி என்றால், ஒவ்வொரு மனிதருக்கும் இரண்டு உலகங்கள் இருக்கின்றன. ஒன்று அவன் முன்னால் இருக்கக்கூடிய நிஜ உலகம், மற்றொன்று அவனுக்குள்ளே இருக்கக்கூடிய உள் உலகம். நான் உள் உலகம் என்று குறிப்பிடுவது அவனுடைய மனதினாலே கட்டமைக்கப்பட்ட உலகம். மனிதர்கள் பெரும்பாலும் உண்மையான உலகத்தோடு தொடர்பு கொள்வதில்லை, உண்மையான உலகத்தில் வாழ்வதில்லை. அவர்கள் பெரும்பாலும் எதோடு தொடர்பு கொண்டு எங்கே வாழ்கிறார்கள் என்றால், தனக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கற்பனையான உலகில் வாழ்கிறார்கள். அந்த மனிதனுடைய வாழ்க்கை தனக்குள்ளேயே, தனக்குள் இருப்பதை ஜீரணித்து, தனக்குள்ளே இருப்பதை உண்டு, அதை ஜீரணம் செய்ய முயன்று தன்னைத்தானே அழித்து கொள்கிறார்கள். எப்படி ஒரு பாம்பானது தன்னுடைய வாலை உண்ணத் தொடங்கினால் தானே அழியுமோ, அதே போல மனிதர்கள் தங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய மயக்கத்தினாலே ஏற்படக்கூடிய, இந்த மனதினாலே ஏற்படக்கூடிய அந்த மாயைக்குள், கற்பனைக்குள் சிக்கி தன்னை தாங்களே அழித்து கொள்கிறார்கள். இதிலிருந்து ஒரு மனிதன் இந்த மாயையிலிருந்து, கற்பனை உலகத்திலிருந்து விடுபடுவதைத்தான் நாம் குண்டலினி சக்தி விழிப்படைந்தது என்று சொல்கிறோம். அதற்கு அடையாளம் என்னவென்றால், தன்னுடைய வாலை தானே விடுவிப்பது.
இந்த பாம்பிற்கு அந்த அந்த பாம்பினுடைய வாயில் வாலை கொண்டு போய் யாரோ வைக்கவில்லை. இந்த பாம்பானது தன்னுடைய வாலை தன்னை ஒரு இரை என கருதி அதை உண்ணத் தொடங்குகிறது. மனிதர்கள் தங்களுக்குள்ளே தோன்றக்கூடிய இந்த எண்ணங்களை, கற்பனைகளை உண்மை என்று அதை உண்டு வாழ்கிறார்கள். அதை உண்டு வாழும்போது ஒரு கட்டத்தில் அந்த வாலே அவர்களுக்கு எதிரியாக, அந்த கற்பனையே அவர்களுக்கு எதிரியாக மாறி அவர்களை நோயாளியாக மாற்றுகிறது, அவர்களுடைய வாழ்வை சீர்குலைக்கிறது. அப்போது ஒரு மனிதர் விழிப்படைந்து விட்டார் என்பதற்கான அடையாளம் என்னவென்றால், அவர் தன்னுடைய வாயிலிருந்து தன்னுடைய வாலை விடுவிக்க வேண்டும். தன்னுடைய இந்த கற்பனையிலிருந்து தன்னை தானே விடுவித்துக் கொள்வதைத்தான் ஞானிகள், சித்தர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், குண்டலினி சக்தி விழிப்படைய தொடங்கிவிட்டது என்று குறிப்பிடுகிறார். அப்போ நம்முடைய சித்தர்களுடைய அந்த குறியீடான சுருண்ட பாம்பு தன்னை தானே தன்னுடைய வாலை கவ்விக்கொண்டு படுத்திருப்பதை எதற்கு இணையாக ஒப்பிடுகிறார்கள் என்றால், விழிப்புணர்வற்ற நிலைக்கு ஒப்பிடுகிறார்கள். தன்னுடைய மூளைக்குள், தன்னுடைய மனதுக்குள் ஏற்படக்கூடிய கற்பனையிலே சஞ்சரிப்பது, கற்பனையிலேயே வாழ்வது, கற்பனையிலேயே தன்னுடைய வாழ்வை முடித்து கொண்டு இந்த உலகை விட்டு செல்வது. அவர்கள் தங்கள் முன்னால் இருக்கக்கூடிய உண்மையோடு ஒருபோதும் தொடர்பு கொள்வ தொடர்பு கொள்வதில்லை. இந்த நிலையைத்தான் அவர்கள் சுருண்ட பாம்பின் அடையாளமாக குறிப்பிடுகிறார்கள். இதற்கு அடுத்த நிலையாக அந்த பாம்பினுடைய வாயிலிருந்து தன்னுடைய வாலை விடுவித்து கொண்ட அந்த நிலையை அவர்கள் குண்டலினுடைய உயர்ந்த நிலையாக, குண்டலினி விழிப்படைய தொடங்கிய நிலையாக குறிப்பிடுகிறார்கள். அப்படி இந்த பாம்பானது தன்னுடைய வாயிலிருந்து வாலை விடுவித்துக் கொள்வதைத்தான் மூலாதாரத்தை கடப்பது என்று சொல்கிறார்கள். மூலாதார மூலாதாரம் என்பது மண் தத்துவம். மூலாதாரம் என்பது சிற்றின்பத்தை, போகத்தை, மகிழ்ச்சியை மட்டுமே தேடக்கூடிய அந்த சக்கரம். மனிதர்கள் உணவிற்காகவும் அடுத்ததாக உடல் சுகத்திற்காகவும் மற்ற உலகப் பொருட்கள் மீது பற்று கொண்டும் இருக்கிறார்கள். இந்த நிலை என்ன ஆகும்னா, தன்னை தானே உண்பதற்கு சமம் என்பதைத்தான் அவர்கள் அந்த நிலையை, அந்த வடிவத்தை சித்தரிக்கிறார்கள். இப்போது அந்த மனிதர் அதிலிருந்து விடுபடு விடுபட்டு விட்டார். தன்னுடைய வாயிலிருந்து தன்னுடைய வாலை விடுவித்துக் கொண்டார் என்றால் அவர் உயர்கிறார். இப்போது குண்டலினியானது மேலெழுகிறது என்று பொருள். மேலெழுந்து அது ஒவ்வொரு சக்கரமாக கடந்து அதனுடைய முழு உயரத்தையும் பயன்படுத்தி முழு சக்தியையும் பயன்படுத்தி அதனுடைய உச்சத்தை தொடுவது. அதைத்தான் நாம் ஞானமடைதல் அல்லது இறைவனோடு கலத்தல், சமாதி நிலைக்கு செல்வது என்று வேறு வேறு பெயர்களில் குறிப்பிடுகிறோம். ஆக குண்டலினிக்கு ஏன் சித்தர்கள் பாம்பினுடைய அடையாளம் வழங்கினார்கள் என்றால், அந்த பாம்பானது தன்னுடைய வாலை தானே கவ்வியபடி இருக்கிறது. மனிதர்கள் தங்கள் மனதிற்குள்ளே இருக்கக்கூடிய எண்ணங்களிலேயே வாழ்ந்து அதிலேயே மடிந்து போகிறார்கள். அந்த எண்ணங்களினாலே மடிந்து போகிறார்கள். மனநல மருத்துவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், மனிதர்கள் பெரும்பாலான மனிதர்களுக்கு வரக்கூடிய பெரும்பாலான மனநோய்களுக்கு காரணம் இந்த கற்பனையிலிருந்து விடுபட முடியாதது என்றுதான் சொல்கிறார்கள். இந்த ஓசிடி போன்ற, இந்த சிசர்பூனியா போன்ற இந்த நோய்களுக்கெல்லாம் அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் தங்களுடைய கற்பனையிலிருந்து விடுபட முடியாது. அந்த விடுபட முடியாத நிலையைத்தான் அந்த பாம்பு தன்னுடைய வாலை கவ்வியிருக்கும் நிலையாக சித்தர்கள் குறிப்பிடுகிறார்கள். எனவே இது ஒரு நோய் குறியீடு. இந்த நோயிலிருந்து நாம் விடுபட வேண்டும், அந்த வாலிலிருந்து அந்த வாயிலிருந்து நாம் அந்த வாலை விடுவிக்க வேண்டும் என்பதுதான் இந்த குண்டலினி உயர்வதற்கான அடையாளம். இப்போ நம்முடைய சித்தர்களுடைய நோக்கம் என்னவென்றால், தன்னைத்தானே பற்றி இருக்கக்கூடிய மனிதன் தன்னைத்தானே பற்றி இருக்கிறான். எதை பற்றி இருக்கிறான்? தன்னுடைய மனதை பற்றி இருக்கிறான். மனிதனுடைய எப்படி பாம்புக்கு தன்னுடைய வால் தன்னுடைய வாயாலே பற்றப்பட்டிருக்கிறதோ, அதே போல மனிதர்கள் தங்களுடைய மனதை பற்றி இருக்கிறார்கள். மனம் என்பது மனிதனுடைய வால். இந்த மனிதனுடைய வாலை தானே இவன் கவ்வி இருக்கிறான். எப்போது அந்த மனதை அவன் விடுவிக்கிறானோ, அந்த மனதிலிருந்து விடுதலை ஆகிறானோ, அந்த நிலையைத்தான் ஞான நிலை என்று சித்தர்கள் குறிப்பிடுகிறார். அப்போ மனிதர்கள் தங்களுடைய மனதை தாங்களே கவ்விக்கொண்டு அந்த மனதில் மனதை ஜீரணம் செய்ய முயன்று கொண்டு, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மனதை ஆராய்ச்சி பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் நம்முடைய கலாச்சாரம் என்ன அப்படின்னா, மனதை ஒரு பொருட்டாவே எப்போதுமே நம்முடைய சித்தர்கள் மனதை ஒரு பொருட்டாகவே கருதியதில்லை. காரணம் என்று என்னவென்றால், அவர்களை பொறுத்த வரைக்கும் மனம் என்பது ஒன்றுமில்லாத தன்மை, அது வெறும் குப்பை, அதில் இருப்பதெல்லாம் வெறும் குப்பை கூளங்கள். எனவே அதை குப்பையை கிளறினால் என்ன நடக்கும் என்பது அவர்களுக்கு தெரியும். எனவே நம்முடைய ஞானிகளுடைய போதனை வழிகாட்டுதல் என்னவென்றால், குப்பையை கிளற வேண்டாம், மாறாக அதை கடந்து விடுங்கள் என்பதுதான் அவருடைய கூற்றாக போதனையாக இருக்கிறது. அப்போது இப்போ இருக்கிறவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த மனதை ஆராய்ச்சி செய்து கொண்டே இருப்பது. ஒன்று, நீங்கள் உங்களுக்கு விருப்பமான எண்ணங்கள் சிக்கிக்கொள்வது, நீங்களா உங்கள் வாழ்க்கையில் எதையாவது ஒரு கற்பனையை பண்ணிட்டு அதிலேயே வாழ்வது, இது ஒரு வகையான வாழ்க்கை. இது ஒரு வகையான மனதை நீங்கள் பற்றி இருக்கும் விதம். மற்றொன்று, மனதோடு எப்போது பார்த்து பார்த்தாலும் போராடுவது, சண்டையிடுவது, இதுவும் மனதை பற்றி இருக்கும் ஒரு விதம். நீங்கள் மனதை மகிழ்ச்சிக்காக பற்றினாலும் விருப்பத்தோடு பற்றினாலும் அதுவும் மனதோடு நீங்கள் மனதை கவ்வியிருக்கும் நிலை. மனதோடு நீங்கள் வெறுப்பை காட்டினாலும் மனதோடு நீங்கள் போராடினாலும் அதுவும் நீங்கள் மனதை கவ்வியிருக்கும் நிலை. இப்போது இந்த மனமானது இந்த விருப்பு வெறுப்பு என்ற இந்த இரண்டு வாளை கொண்டு, அதனால தான் பார்த்தீங்கன்னா நாக்கு பாம்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரட்டை நாக்கு இருப்பது போல மனிதர்களுடைய இந்த மனதிற்கு இந்த வாலிற்கு இரட்டை வாள்கள் உண்டு. அந்த இரட்டை வாள்கள் என்ன அப்படின்னா, ஒன்று விருப்பு, மற்றொன்று வெறுப்பு. நீங்கள் ஒரு வாளை கவ்வி விட்டு இந்த வாளை நீங்கள் விடுவித்தால் விருப்பை நீங்கள் கைவிட்டு இனிமேல் இந்த வாளை நான் பற்றுவதில்லை என்றால் நீங்கள் உடனடியாக வெறுப்பை பற்றி கொள்கிறீர்கள். விருப்பின் மீது வெறுப்பு கொண்டுதான் நீங்கள் அந்த விருப்பத்தை விடுகிறீர்கள். எனவே எப்படியாவது மனிதர்கள் இந்த வாளிலிருந்து தப்பிக்க முடிவதில்லை. எனவே மனம் மிகுந்த தந்திரமாக ஒரே ஒரு வாளை வைத்திருப்பதில்லை, அது இரண்டு வாளை வைத்திருக்கிறது. நீங்கள் ஒரு வாளை விட்டாலும் நீங்கள் இன்னொரு வாளை பிடிக்கிறீர்கள், அது வேறொரு வாள் என்று நினைக்கிறீர்கள். ஆனால் அதுவும் மனதினுடைய வாள்தான். அப்போ இந்த இரட்டை தன்மையிலிருந்து விடுபடுவது. அப்போ இந்த மனம் என்ன செய்கிறது என்றால் இந்த மனிதரை ஏதாவது ஒரு வகையில் பற்றி இருக்கிறது. நாம் இந்த மனதை ஏதோ ஒரு வகையில் பற்றி இருக்கிறோம், நாம் விடுவதில்லை. எனவே எவர் ஒருவர் தன்னுடைய மனதை தானே விடுவிக்கிறாரோ இந்த இந்த நிலையைத்தான் நாம் ஞான நிலை என்று குறிப்பிடுகிறோம். அப்போ எப்படி பாம்பானது தன்னுடைய வாலை பற்றி இருக்கிறதோ அதே போல மனிதன் என்ன செய்கிறான் என்றால் தன்னுடைய மனதை பற்றி இருக்கிறான். ஒன்று மனதை மனதிற்குள்ளே சிக்கி அதன் எண்ண ஓட்டத்திற்குள் சிக்கி அதனோடே ஓடுவது, மற்றொன்று அந்த எண்ண ஓட்டங்களை பார்த்து கொண்டிருப்பது. இந்த இரண்டுமே மனதோடு நாம் தொடர்பு கொண்ட அந்த மனதினுடைய வாலை கவ்வியிருக்கும் நிலைதான். மாறாக அந்த வாலை விடுவித்து அந்த வாலை கீழ் நோக்கி விட்டு நம்முடைய தலையை உயர்த்துவது, அந்த சக்தியை வாலிலிருந்து தலைக்கு உயர்த்துவது, நெற்றி பொட்டிற்கு உயர்த்துவது, அதுதான் அந்த மனிதன் செய்யக்கூடிய உச்சபட்ச செயல். எனவே சித்தர்களுடைய கூற்றுப்படி மனிதன் தன்னுடைய மனதை கவ்விக்கொண்டு அந்த மனதை கொண்டு அந்த மனதின் மனதை மட்டுமே ஆதாரமாக கொண்டு வாழ்கிறான். அந்த மனதினுடைய சுவையிலேயே மயங்கி போகிறான்.
அந்த மனதினுடைய சுவை என்பது வெளியே இருக்கும் சுவை அல்ல, அது வேறொரு இறையினுடைய சுவை அல்ல. அதை புரியாத இந்த மூடத்தனமான மனிதர்கள் தங்களுடைய வாலை, தங்களுடைய மனத்தை அதை உண்ணும்போது ஏதோ ஒரு இன்பம் ஏற்படுவதாக, கற்பனையில் ஏதோ ஒரு இன்பம் ஏற்படுவதாக எண்ணி தங்களுடைய வாலை தானே உண்கிறார்கள். ஒரு கட்டத்திற்கு மேல் அது உள்ளே செல்ல முடியாமல் இவர்களுக்கு துன்பத்தை தருகிறது. ஒரு கட்டத்துக்கு மேலே வால் உள்ளே போயிடுச்சுன்னா அதன் பிறகு அதற்கு வலி வலிக்க தொடங்குகிறது. அதனாலே தான் மனதாலே வரக்கூடிய எல்லா இன்பங்களும் இறுதியில் துன்பத்தை தருகின்றன. அதற்கு காரணம் என்னவென்றால் உங்களது வாலை நீங்களே உண்கிறீர்கள். ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த மனமானது வலிக்க தொடங்குகிறது. அதனால தான் நாம் பொருளை சேர்த்தாலும் புகழை சேர்த்தாலும் அன்பை சேர்த்தாலும் எல்லா நேரங்களிலும் நமக்கு வலியை கொடுக்க காரணம் என்னவென்றால் இந்த மனதாலே நாம் அதை அனுபவிப்பது தான், மனதை கொண்டு அனுபவிப்பது தான், மனதிற்குள்ளே அனுபவிப்பது தான். எனவே உண்மையான இன்பம் என்பது தன்னுடைய மனதிலே இல்லை, அது வெளியிலே இருக்கிறது அல்லது வேறொரு இடத்தில் இருக்கிறது. தன்னுடைய மனதிற்குள் வரக்கூடிய எந்த விதமான இன்பத்தையும், மனதாலே ஏற்படக்கூடிய எந்த விதமான இன்பத்தையும் ஞானிகள் ஒதுக்குகிறார்கள். இதற்கு காரணம் என்னவென்றால் மனம் என்பது தன்னுடைய வால் என்பதை அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். அதை உண்டால் ஒரு கட்டத்திற்கு மேல் தனக்கு அது துன்பம் இழைக்கும் என்று தெரிந்து தங்களுடைய வாலை தாங்களே விடுகிறார்கள். அந்த வாலிலிருந்து தொலைவுக்கு சென்று விடுகிறார். அதைத்தான் நாம் மனதிலிருந்து தள்ளி இருப்பது என்கிறோம், மனதை விட்டு விடுவது என்கிறோம், மனதில் மனமற்ற நிலைக்கு செல்வது செல்வது என்கிறோம். மனதை அழித்து விட்டதாக, மனதிலிருந்து விடுதலையாகி விட்டதாக சொல்வதெல்லாம் தன்னுடைய வாயிலிருந்து தன்னுடைய வாலை விடுவிப்பதுதான். எனவே இவ்வளவு ஆழமான செய்தியைத்தான் அந்த ஊரோபுரஸ் என்ற அந்த வடிவம் சொல்கிறது. தன்னுடைய வாலை தானே கவ்வியிருக்கும் குண்டலினி சக்தியினுடைய பாம்பினுடைய அடையாளம் குறிப்பிடுகிறது. இதுதான் குண்டலினி பாம்பினுடைய அடைய அடையாளமாக சுருண்டு தன்னுடைய வாலை தானே கவ்வியிருப்பதற்கான ரகசியம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு இரண்டு ஒன்பது மூன்று நான்கு எட்டு நான்கு என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.